நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்குமான பள்ளியை உருவாக்கிடல் இந்த சப்ஜெக்ட்டுக்கான நாம இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? Already knowledge and curriculum, then அந்த யோகா பேப்பரு, அந்த பேப்பருக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் நான் கொடுத்துட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்குமான பள்ளியை உருவாக்கிடல் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed second year fourth semester கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஃபோர்த் செமஸ்டர் கவனம். நான் அதனால தான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன். இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு மற்றதை நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ பாருங்க, அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளியை உருவாக்கிடல். இதுல important ten mark question, first question பாருங்க, அனைவருக்குமான வடிவமைப்புகளின் கோட்பாடு யூனிட் த்ரீ. இந்த இந்த என்ன ஆர்டர் இந்த யூனிட் கொடுத்துருக்கணும் அந்த ஆர்டர்ல படிங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும், சீக்கிரமா முடிக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான யூனிட்ஸ் தான் நான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அனைவருக்குமான வடிவமைப்புகளின் கோட்பாடு யூனிட் த்ரீ. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பல்வேறு சூழல்களில் அனைவருக்குமான வடிவமைப்பின் பயன்பாடு. இதுல பாருங்க, அனைவருக்குமான வடிவமைப்புகளின் கோட்பாடு கொடுத்துருக்கேன். இது அனைவருக்குமான வடிவமைப்பின் பயன்பாடு. இந்த ரெண்டுல கண்டிப்பா ஒண்ணு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? இது யூனிட் த்ரீ. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள், இது யூனிட் ஃபோர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறை வகுப்பறைகளில் சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம். உள்ளடக்கிய வகுப்பறைகளில் சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம், இது யூனிட் ஃபோர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிப்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள். சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள், இது யூனிட் ஃபோர். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை முறையான பள்ளி வகுப்புகளில் சேர்ப்பதில் ஆசிரியரின் பங்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதாவது பாருங்க, சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை முறையான பள்ளி வகுப்புகளில் சேர்ப்பதில் ஆசிரியரின் பங்கு, இது யூனிட் ஃபைவ். அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு பங்காண்மையை வளர்த்திடல். இது யூனிட் ஃபைவ். நல்லா கவனிச்சுங்க. உள்ளடக்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயம். இதுல பாருங்க, குடும்பங்கள் வந்துருச்சு, பள்ளி வந்துருச்சு, சமுதாயம் வந்துருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கூட்டு பங்காண்மையை வளர்த்திடல், இது யூனிட் ஃபைவ். அடுத்து எயித் கொஸ்டின் பாருங்க. உள்ளடக்கிய கல்வியில் ஆசிரியர்கள் மற்றும் இதர பங்குதாரர்களிடம் செயலாற்றலை வளர்த்திடல். உள்ளடக்கிய கல்வியில் ஆசிரியர்கள் மற்றும் இதர பங்குதாரர்களிடம் செயலாற்றலை வளர்த்திடல், இது யூனிட் டூ. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க. உள்ளடக்கிய கல்வியின் குறிப்பிடத்தக்க அம்சங்கள். உள்ளடக்கிய கல்வியின் குறிப்பிடத்தக்க அம்சங்கள், இது யூனிட் டூ. அடுத்து டென்த் கொஸ்டின் பாருங்க. உள்ளடக்கிய கல்வியினால் கிட்டும் நன்மைகள். உள்ளடக்கிய கல்வியினால் கிட்டும் நன்மைகள், இது யூனிட் டூ. அடுத்து லெவன்த் கொஸ்டின் பாருங்க. சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான பல்வேறு கல்வி திட்டங்கள். சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான பல்வேறு கல்வி திட்டங்கள், இது யூனிட் ஒன். அடுத்து டுவெல்த் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் உள்ளடக்கிய கல்வி தொடர்பான சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் திட்டங்கள், இது யூனிட் ஒன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்தியாவில் உள்ளடக்கிய கல்வி தொடர்பான சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் திட்டங்கள், இது யூனிட் ஒன். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உள்ளடக்கிய கல்வியின் கோட்பாடுகள். உள்ளடக்கிய கல்வியின் கோட்பாடுகள், இது யூனிட் ஒன். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த சப்ஜெக்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்த கிளாஸ்ல அந்த ஜெண்டர் ஸ்கூல் அண்ட் சொசைட்டி அந்த சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் முடிச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுக்கான கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.